நகை அடகு கடையில் கொள்ளை. சுமார் 1 கோடி மதிப்பிலான நகைகள் கொள்ளை போனதாக தகவல். சிவகங்கை அருகே மதகுப்பட்டியில் தச்சம் புதுப்பட்டி சாலையில் பாண்டித்துரை என்பவர் ஏழுமலையான் ஃபைனான்ஸ் மற்றும் அடகு கடை நடத்தி வருகிறார். காம்ப்ளெக்ஸில் உள்ள இவரது கடையின் பக்கவாட்டு சுவற்றை நேற்று இரவு மர்ம நபர்கள் சுவற்றில் துளையிட்டு உள்ளே புகுந்து மிகப்பெரிய லாக்கரையும் உடைத்து நகைகளை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இதுகுறித்து சிவகங்கை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் மாவட்ட எஸ்பி டோக்ரா சம்பவ இடத்தில் தற்பொழுது ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். மோப்ப நாய்கள், கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு கைரேகை மற்றும் தடயங்களை போலீசார் சேகரித்து வருகின்றனர். அடகு கடை பெட்டகத்தை உடைக்க பயன்படுத்திய கையுறைகளை அங்கேயே கழற்றி தூக்கி எறிந்துவிட்டு சென்றுள்ளனர். அந்த வளாகத்தில் காவலாளி விடுமுறைக்கு சென்றுள்ளதை நோட்டமிட்டும் சிசிடிவி காட்சிகளும் செயல்படவில்லை என்பதும் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வருகிறது.